ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார், வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கை தூக்கி விடுகின்றார். திருப்பாடல்கள் நூற்றி பதிமூன்று ஏழாவது வசனம். சங்கீதம் நூற்றி பதிமூன்று ஏழாவது வசனம். கடவுள் எளியவர்களை வாழ்க்கையில உயர்த்துகிறார். அதாவது கிராமங்களிலே அல்லது எளிய மக்களிலே வாழ்ந்து வசித்து வருகிறவர்களை கடவுள் அழகாய் தம்முடைய வாழ்க்கையிலே ஏ அவர்களை உயர்த்தி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமர வைக்கிறாங்க. சில நேரங்களில் நம்முடைய அழைப்பு கூட பார்த்தீங்கன்னா பல நேரம் யோசிப்போம், நம்ம சாதாரணமா இருந்திருப்போம், கர்த்தர் நம்ம எவ்வளவு அழகா நம்மளை வழி நடத்திட்டு வர்றாரு, கடவுள் நமக்கு எவ்வளவு தேவைகளெல்லாம் சந்திக்கிறார், நம்மளை கடவுள் மேன்மையா வச்சிருக்கிறாரு, அப்போ ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காரு, நல்ல குடும்ப வாழ்வு, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா தாவீதினுடைய அழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்துங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அதாவது தாவீது பாத்தீங்கன்னா மிக மிக எளியவரா இருந்தார், சின்ன வயது. அவருடைய ஊர் பாத்தீங்கன்னா சின்ன குட்டி கிராமம் பெத்லகேம் தான். ஈசாயுடைய மகன், கடைசி பையன். அவருக்கு பேச்சாற்றல் அவ்வளவு கிடையாது, நிர்வாகத்திறன் கிடையாது. அவருக்கு தெரிஞ்சது ஆடுகளை மேய்ப்பது, ஒரு மேய்ப்பு தொழிலை செய்யறார். அப்ப ஆனா இவருக்கு அந்த அளவுக்கு தோற்றம் கிடையாது, எளிமையானவர், ஊர் பேர் கூட தெரியாது, சின்ன கிராமத்தை குக்கிராமத்தை சார்ந்தவர். கடவுள் பாருங்க அவரை தேர்வு தேர்ந்தெடுக்கிறார். சாமுவேல் அனுப்புறார், நீ போயிட்டு ஈசாயிடம் போ, பெத்லகேம்ல இருக்கிற அவர்கிட்ட போ, அவருடைய மகன்ல ஒருவரை நான் செலக்ட் பண்றேன் தலைவராக அரசராக, நீ போய் அவரை பாருன்றார். அவரும் என்ன செய்யறாரு, வராரு, வந்து பாக்குறாரு. இந்த ஈசாயை கண்டுபிடிச்சு பார்க்கணும், ஏழு சகோதரர் வராங்க. எல்லாருமே ரொம்ப அழகா இருக்கிறாங்க, நல்லா உயரமா இருக்கிறாங்க, வாட்ட சாட்டமா இருக்கிறாங்க. ஆனா கடவுளுடைய அழைப்பு இது இல்ல. அப்ப அவர் சொல்ல ரொம்ப அழகா சொல்றாரு, அதாவது உயரத்தை பார்த்து அழகை பார்த்து செவந்த நிறத்தை பார்த்துலாம் நீ இது பண்ணாத, மனிதரை பார்ப்பதை போல நான் பார்க்க மாட்டேன், என் பார்வை வேற அப்படின்றாரு. ரொம்ப அழகா அழகா எளிமையாய் கடவுள் ரொம்ப மக்கள் இடத்துல அழகா சாமுவேல் இடத்துல பேசியிருப்பார். அப்ப கடவுளுடைய பார்வை திட்டம் என்பது வேற. அதாவது அழகையோ புற அழகையோ தோற்றத்தையோ உருவத்தையோ ஆண்டவர் பார்க்கல, நல்ல முறையில மக்களை வழி நடத்துவாரா அப்படின்னு தான் ஆண்டவர் பார்க்கிறார். அப்போ அவர் சாமுவேல் கிட்ட சொல்றார், சாமுவேலே, இந்த நான் சொல்ற ஆள் வந்து என் மக்களை நல்வழிப்படுத்துவார், இந்த பெலிஸ்தியருடைய கரங்களிலிருந்து என் மக்களை விடுவிப்பார். அதுதான் அவருக்கு முக்கியம். அதாவது கடவுளுடைய அரசாட்சி என்பது என்னன்னாக்கா, கடவுள் விரும்புறது தேர்ந்தெடுப்பு எப்படின்னா மக்களை மையப்படுத்துறது. அப்ப பீப்புள் ஓரியன்டட், பீப்புள் சென்டர்ட். அப்போ கடவுள் மக்கள் மீது கரிசனை கொண்டவராக, தலைவரை தேர்ந்தெடுக்கிறார். இப்ப ஏழு சகோதரர்களை பார்க்கிறார் சாமுவேல். அவருக்கு மனசுக்கு வரல. அப்போ கேட்கிறார், இன்னொருத்தர் வேற யாராவது இருக்கிறாங்களா? அப்போ ஈசாய் சொல்ல, ஒருத்தர் இருக்கா, சின்ன பையன், கடைக்குட்டி, அவன் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். அவனுக்கு அந்த அளவுக்கு ஒண்ணும் தெரியாது, அவனுக்கு பேச்சாற்றல் கிடையாது, அழகா கூட இருக்க மாட்டான் அப்படின்னு. இல்ல இல்ல வர சொல்ல, அவன் வர வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதமா உட்கார்றாரு சாமுவேல். அவர் வந்த உடனே ஆண்டவருடைய வாக்கு அவருக்கு வருகிறது சாமுவேலுக்கு, நான் சொன்ன தாசன் இவர்தான், இவர் என்னை அருட்பொழிவு செய்தார். அப்ப கடவுளுடைய அருட்பொழிவு அழகாய் அமைகிறது. உடனே இந்த தாவீதினுடைய அழைப்பு சிறப்பாயிருந்தது. சாமுவேல் தாவீதை அருட்பொழிவு செய்கிறார். கடவுள் பாருங்க யாரை செலக்ட் பண்றார்? எளியவனை, குப்பையிலிருந்து, தூசியிலிருந்து, புழுதியிலிருந்து ஆண்டவர் அவரை மேன்மையாய் உயர்த்துகிறார். ஆடு மேய்த்திருந்தவரை அரியணை ஏற செய்கிறார். இதுதான் கடவுளுடைய தேர்ந்தெடுப்பு, கடவுளுடைய அழைப்பு இதுதான். பல நேரங்கள கடவுள் அவர் அழைப்பு இருக்கிறது. மனிதராகிய நாம பல நேரங்களே நாம செய்கிற சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆசைப்படுவோம். அப்ப சுயநலமாய் நம்ம சிந்திப்போம், நமக்கானது, நம்முடைய குடும்பத்துக்கானது. இதையே நாம யோசிக்கும் பொழுது ஒட்டுமொத்த மக்களுடைய சமூகம் அங்கே வேதனைக்குள்ளாய் போகும். அப்ப அது கடவுளுடைய தேர்ந்தெடுப்பு அல்ல, கடவுள் விரும்புவதல்ல, அது மக்கள் தேர்ந்தெடுப்பு தான். அப்ப மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னா பின்னாளிலே ஒரு சலசலப்பு, விரக்தி, வேதனை, ஏன் ஆண்டவரே எங்களை கைவிட்டீர் அப்ப கேட்பாங்க. அப்ப அதால் தான் ஆண்டவர் சொல்வதை நம்ம காது கொடுத்து கேட்கணுங்க. கடவுள் நமக்கு அழகாய் சொல்லியிருக்கிறார், கடவுள் நம்மோட பேசுகிறார். அன்னை சாமுவேலோட பேசினவர் இனி நம்ம ஒவ்வொருத்தரோட பேசுறார். ஜெபத்தின் வழியாக, ஆண்டவருடைய அந்த வசனங்களை கேட்பதின் வழியாக, திருமறை வாசிப்பதின் வழியாக கடவுள் நம்ம இடத்துல உரக்க பேசிக்கொண்டே இருக்கிறார். நம்மை செவி கொடுத்து நம்ம கேட்கணும். அப்போ தாவீது எளிமையானவன், சின்ன கிராமத்துல இருந்தவன். அதான் கிராமம்னா நம்ம ஊரு கிராமங்கள் இல்ல, மிகவும் எளிமையான ஒரு பெத்லகேம் குக்கிராமம். அந்த இடத்துல இருந்து வந்து அது கடைசி பையனா, அழகான தோற்றம் கிடையாது, உயரம் கிடையாது, வாட்ட சாட்டமான கிடையாது, பேச்சு திறமை கிடையாது, அவனை செலக்ட் பண்றாருல. அப்ப கடவுள் நம்மையும் அவருடைய திருப்பணிக்காக அழைக்கிறார். அவருடைய தேர்ந்தெடுப்பு எல்லோருக்குமானது. நம்மையும் ஆண்டவர் அவருடைய பணிக்காக நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார், நம்மை திருநிலைப்படுத்துகிறார். ஆண்டவருடைய கரங்களை நம்ம அர்ப்பணிப்போமா? நாம நம்முடைய சரீர ரீதியாக நம்ம எளியவன், எனக்கு ஒண்ணும் தெரியாது நம்ம சொல்லக்கூடாது. கடவுள் எல்லோருக்கும் ஆஹ் சில திறமைகளை, தாளந்துகளை கொடுத்துக்கிறார். அதை அவருக்காக நம்ம பயன்படுத்துவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய கண்ணை எங்கள் மீது வைத்து எங்களுக்கு ஆலோசனை தந்து காத்தருளும். ஆண்டவர் இயேசுவினுடைய ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.